வணக்கம். Tales in Mind, எண்ணமே எழுத்தாக. கரம் பிடித்து காதல் கொண்டேனடி, அத்தியாயம் 7. விருப்பமில்லாமல் சூடப்பட்ட மங்கலநாண். இஷிதாவின் வீட்டில் விஹான் கந்தனின் தலைக்கு நேராக துப்பாக்கியை நீட்டியதும் பதறிய இஷிதா வேண்டா என்று கத்த அதை காதில் வாங்காமல் கந்தனின் முட்டிக்கு கீழ் சுட்டான் விஹான். இதை சற்றும் எதிர்பார்க்காத இஷிதா கண்களை அகல விரித்து அப்பா என்று அலறியபடி அவரை நோக்கி செல்ல முயல அவளது கையை இறுக்கமாக பிடித்து தடுத்த விஹான் அவளை சுவற்றோடு சாய்த்து, இனியும் நீ என் கூட வரமாட்டேன்னு சொன்னா காலில் சுட்ட எனக்கு தலையில சுட ரொம்ப நேரம் ஆகாது என்று அவளது முகத்தருகே சென்று கூறினான். வேண்டா, யாரையும் எதுவும் பண்ணிடாத, நான் கூட வரேன் என்று அவள் கண்களிலிருந்து நீர் அருவியாய் வழிய தேம்பலுடன் பதிலளித்தாள் இஷிதா. அப்பொழுது அவர்கள் வீட்டின் நாய் வேறு சத்தமாய் குரைத்து கொண்டே இருக்க ஏற்கனவே கோபத்தின் உச்சியிலிருந்த விஹான் அந்த நாயை பார்க்காமல் அதன் நெற்றியிலேயே சுட்டுக் கொன்றான். அதில் வேக மூச்சு இழுத்துவிட்ட இஷிதா, நான் தான் வரேன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ற என்று சத்தமாக இஷிதா கதறி அழ, நான் பேசும்போது இடையில எந்த சத்தம் கேட்டாலும் இதுதான் நடக்கும் என்று கண்கள் சிவக்க கர்ஜித்தான் விஹான். வேண்டாங்க்கா, அவன் கூட போகாத, டேய் எங்க அக்காவை விடுடா என்று இன்பா சத்தமிட்டவுடன் விஹான் அவனை நோக்கி தன் துப்பாக்கியை உயர்த்த அதை பார்த்து பயந்த இஷிதா அவன் கையை பிடித்தாள். வேண்டாம், என் தம்பி எதுவும் பண்ணிடாத, ப்ளீஸ், நான் கூட வந்துட்டேன், அவங்கள விட்டுடு என்று கண்ணீருடன் கெஞ்சினாள். அவள் இவ்வாறு கெஞ்சியதும் தன் துப்பாக்கியை அவளை பார்த்தபடி கீழிறக்கிய விஹான் அவளது கை மணிக்கட்டை அழுத்தமாக பிடித்து அவளை தரத்தரவென வெளியே இழுத்துச் சென்றான். இஷிதாவோ பின்னால் திரும்பி திரும்பி காலிலிருந்து ரத்தம் வழிந்தவாறு மயங்கியிருந்த தன்னுடைய அப்பாவையும் துப்பாக்கி சத்த அதிர்ச்சியில் மயங்கியிருந்த தன்னுடைய அம்மாவையும் தன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கத்தில் கதறி அழுது கொண்டிருந்த தன்னுடைய தம்பியையும் எத்தவறும் இழைக்காது இறந்து கிடந்த தங்களுடைய செல்ல பிராணியையும் பார்த்தவாறு அழுது கொண்டே சென்றாள் அந்த ராட்சசனோடு. இஷிதா போகாத, இஷிதா, இஷிதா என்று சத்தமாக கதறி அழுதான் இஷிதாவின் தம்பி இன்பா. விஹான் வீட்டில் சாந்தி ஏதோ கவலையுடனே அமர்ந்திருக்க அவர் அருகில் வந்தமர்ந்த பார்வதி, என்னாச்சு சாந்தி, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று அக்கறையுடன் கேட்டார். தெரியலத்த, மனசுக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு, ஏதோ நடக்கக்கூடாதது நடந்துருமோன்னு தோணுது என்று கவலையுடன் கூறினார் சாந்தி. அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்காது சாந்தி, நீ வா, வந்து சாப்பிடு என்று பார்வதி அவரை அழைக்க, இந்த விகான் எங்க போயிருப்பான் அத்தை? கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் வேலை இல்லைன்னு சொன்னவனுக்கு திடீர்னு எப்படி வேலை வந்தது என்று கேட்ட சாந்தியின் மனம் ஏதோ சஞ்சலத்துடனே இருந்தது. சாந்தி, அவனுக்கு எப்பவும் ஏதாவது வேலை இருந்துட்டு தானே இருக்கும், அவன் வந்ததும் கேட்டுக்கலாம் விட்டு என்று அவருக்கு ஆறுதல் அளித்த பாட்டி அவரை உணவுண்ண அழைத்துச் சென்று அவருக்கு உணவு பரிமாறினார். அதே நேரம் அங்கு இஷிதாவை அழைத்துச் சென்ற விஹான் நேராக சென்றது அந்த பெரிய அம்மன் கோவிலுக்குத்தான். அங்கு ஏற்கனவே இவர்கள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஹோமகுண்டம் வளர்க்கப்பட்டு அதற்கு முன்னால் அமர்ந்து ஒரு ஐயர் மந்திரங்கள் சொல்லிக் கொண்டிருக்க அவர் முன்னே இஷிதாவை அழைத்துச் சென்ற விஹான் உட்காரு என்றதும் இஷிதாவும் மறுபேதும் கூறாமல் அமர்ந்தாள். அவள் அருகில் விஹானும் அமர்ந்தவுடன் அங்குள்ள இரண்டு மாலைகளை எடுத்து ஒன்றை இஷிதாவின் கையில் கொடுத்துவிட்டு மற்றொன்றை அவள் கழுத்தில் அணிவித்தான். தனியா சொல்லுமா, என் கழுத்துல போடு அந்த மாலைய என்று விஹான் இஷிதாவின் கையில் இருக்கும் மாலையையும் பின் அவளையும் பார்த்து கூற, இஷிதாவின் எண்ணமோ அவளது குடும்பத்தை சூழ்ந்துதான் இருந்தது. அவள் தனக்கு செவி சாய்க்காததால் அவள் கைகள் இரண்டையும் அழுத்தி பிடித்த விஹான் அவனே அவளது கரம் கொண்டு அவனுக்கு மாலையை அணிவித்துக் கொண்டான். அவர்களை ஒரு நிமிடம் ஆச்சரியமாக பார்த்த ஐயர், நீங்க தான் கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளையா என்று கேட்க, ஆமா என்ற விஹானின் கோபமான குரலில் அமைதியானார் ஐயர். பிறகு சட்டுப்புட்டென்று மந்திரத்தை முடித்த ஐயர் அவர்களைச் சுற்றி கையில் பெரிய பெரிய ஆயுதங்களுடன் நிற்கும் விஹானின் ஆட்களையும் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தவாறு இருக்கும் இஷிதாவையும் கோபமாக அமர்ந்திருக்கும் விஹானையும் ஒரு முறை பார்த்தார். இஷிதாவின் நிலை கண்டு அவர் வருந்தினாலும் வேறு வழியின்றி மங்கள நாணை எடுத்து விஹானின் கையில் கொடுத்தார். அதை கண்ட இஷிதாவிற்கு அதை இவன் கையால் ஏற்க மனம் வரவில்லை. அவள் உடல் முழுவதும் பயத்தில் நடுங்க துவங்கியது. இல்ல, நோ, என்னால் இது முடியாது என்று கண்ணீருடன் எச்சில் விழுங்கிய இஷிதா அதே கண்ணீருடன் விஹானை கண்டு, வேண்டாம் ப்ளீஸ் விட்டுடுங்க என்று கெஞ்சினாள். ஆனால் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் துச்சமாக எண்ணிய விஹானோ ஐயர் கையிலிருந்து வாங்கிய மங்கள நாணை அவளது முகத்தை பார்க்காமலேயே அவள் கழுத்தில் கட்டி 3 முடிச்சிட்டு திரும்பினான். இஷிதாவிற்கோ அக்கயிறு தூக்கு கயிற்றைப் போல் தோன்றியது. கண்ணீர் அவள் கண்களினுள் அடங்க மாட்டேன் என்று அடம்பிடித்து வழிந்து கொண்டே இருந்தது. விஹான் ஐயர் வழங்கிய குங்குமத்தை அவளது நெற்றி வகுடில் இட்டதும், அடுத்து என்ன பண்ணணும் என்று கோபமாக ஐயரை பார்த்து கேட்டான். அக்னி சுத்தி வரணும் என்று அவர் கூறியவுடன் எழுந்த விஹான் இஷிதாவை நோக்கி அவனது கையை நீட்ட, ஆனால் இஷிதா அதை கவனிக்கும் நிலையில் இல்லை. தன் அனுமதியின்றி தன் கழுத்தில் ஏறிய மங்கள நாணையே வெறுப்புடனும் கண்ணீருடனும் பார்த்து கொண்டிருந்தாள் இஷிதா. அதை கவனித்த விஹான் கோபமாக அவளது கையை பிடித்து எழச் செய்து தரத்தரவென அவளுடன் அக்னியை 3 முறை வலம் வந்ததும் அவளை இழுத்துச் சென்று அவனது காரினுள் தள்ளி அவனும் ஏறி அமர்ந்தான். நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, என் குடும்பத்தை விட்டுடு ப்ளீஸ் என்று நடுக்கமான குரலில் அவனிடம் கெஞ்சினாள் இஷிதா. உன் family சேஃப், கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு வரியா? எனக்கு கத்துனாலே பிடிக்காது என்று அவளிடம் உருமிய விஹான் ஓட்டுநரை பார்த்து, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போ என்றதும் அவன் கழுத்தில் உள்ள மாலையை கழற்றி கையில் வைத்து கொண்டான். காரும் ரிஜிஸ்டர் ஆபீஸை நோக்கி பயணப்பட்டது. இனி பாவையின் நிலை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. இந்த அத்தியாயத்தை பற்றிய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். டாடா.